Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது இல்லையா, அதுக்காக ஸ்பெஷல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா பூரண கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். புதுசாக சமைக்க போகிறவங்களுக்கு நம்ம செஞ்சு காட்டுறது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம வந்து கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம் பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு தான் இது. நான் கடையில் வாங்கியிருக்க மாவு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்துடலாம். கலந்தாச்சு. இது கூட நான் தண்ணி வந்து கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். தண்ணி எந்த அளவுன்னு இல்லை, உங்களுக்கு மாவுகளை எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொல கொலன்னு இல்லை, சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால தான் நான் கரண்டி போட்டு கலந்துட்டுருக்கேன். கம்மியாக இருந்துச்சுன்னா கை வச்சே கலந்துடலாம். கொஞ்சம் ஆறட்டும். சூடு கொஞ்சம் ஆறுனதுமே நம்ம கை வச்சு நல்லா கலந்துக்கலாம். மாவு வந்து நல்லா உருண்டையாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதையும் கலந்துருவோம். உங்களுக்கு நெய் ஊற்றுறதுனா கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். மாவு வந்து நல்லா இது போல் சாஃப்டாக கலந்தாச்சு. இப்போ இருக்கட்டும், நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கிடுவோம். முதல்ல அந்த தேங்காயை வறுத்துட்டு அதுக்கப்புறம் மற்றதை சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் போட்டு இது போல் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு சும்மா பாருங்கள், கொஞ்சமாக தேங்காய் நம்ம கையில் எடுத்தோம்னா இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு, கரண்டியில் போட்டால் ஒரு 2 கரண்டி அளவுக்கு சின்ன கரண்டியில். அது கூட 3 கேரட் நான் வந்து துருவி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ரெண்டுமே நல்லா வதங்கி அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி நல்லா வதங்கட்டும். நல்லா அந்த இது கேரட்டில் இருந்தால் ஈரப்பதம் போயிட்டு நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் பாருங்கள், நான் வந்து அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நீங்கள் இதுக்கு பதில் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் கலந்து விட்டுருவோம். இனிப்பு வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்து எவ்வளோ வேணும்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் நாட்டு சர்க்கரைக்கு பதில் சீனி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி ஓரளவுக்கு அந்த ஈரமாக இருந்தது கூட இன்னும் நல்லா வத்திருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பூரணத்தை வந்து ஆற வச்சுருவோம்.
இந்த மாதிரி கொழுக்கட்டை அச்சு இருந்ததுன்னா கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை அச்சில் நீங்கள் எண்ணெயை தடவிட்டு இது போல் நீங்கள் மாவு வச்சு கூட போட்டுக்கலாம். உங்கள் விருப்பம்தான் எந்த அளவுக்கு போடணும். கையில் பிடிக்கிறது உருண்டை கொழுக்கட்டை இந்த மாதிரி எது வேணாலும் உங்கள் விருப்பத்துக்கு போட்டுக்கலாம். நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா தேங்காய், பருப்பு, எள் இந்த மாதிரி தான் கொழுக்கட்டை செய்வோம். ஆனால் இந்த மாதிரி கேரட்டு, ஒரு ஏதாவது காய், பீட்ரூட்டு இந்த மாதிரி எந்த காய் இருந்தாலும் நீங்கள் அதில் போட்டு சூப்பராக ஒரு டேஸ்டியான பிள்ளைகளுக்கு ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். மாவு வந்து இதுக்குள்ளே நல்லா அந்த சைட்லையெல்லாம் அந்த மாவு இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா நடுவில் வந்து குழியாக தான் இருக்கணும். நல்ல கொழுக்கட்டை செய்கிறவங்களுக்கு தெரியும். புதுசாக கொழுக்கட்டை செய்ய போகிற அப்படி பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த மாதிரி தெரியாது இல்லையா, அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி உள்ளே வச்சு நல்லா அந்த மாதிரி உள்ளே இடம் இருக்கணும். அப்போ தான் அந்த பூரணத்தை நம்ம வந்து உள்ளே வைக்க முடியும். அவ்வளோதான். இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக வச்சாச்சு. இப்போ பூரணம் உள்ளே வச்சிடலாம். பூரணத்தை உள்ளே போட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு பூரணம் சேர்த்துக்கோங்க. நல்லா உருண்டை பிடிச்சி கூட நீங்கள் வச்சிடலாம். உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும்னா நீங்கள் உருண்டையை பிடிச்சிட்டு அதுக்கு மேலே வச்சுட்டு இது போல் மறுபடியும் மாவு எடுத்து இது மேலே மூடிடணும். மூடிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுருணும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. கொஞ்சம் எண்ணெய் கூட கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக விரல்ல எண்ணெயை தடவிட்டு இது போல் அவ்வளோதான். இப்போ வந்துடும். இப்போ இந்த மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ணுறது க்ளோஸ் பண்ணுறதுலாம் இங்கே பாருங்கள். பண்ணிவிட்டு இப்படி இந்த மாதிரி ஒரு தட்டு தட்டினோம்னா இந்த மாதிரி வந்துடும். சூப்பராக இப்படி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எப்பயுமே நம்ம குழந்தைங்களுக்கு பூர்ண கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி காய்கள்ல இந்த மாதிரி கிழங்குகள் எதுனாலும் இருந்துச்சுன்னா ஒரு காரத்துலேயோ இனிப்புலேயோ இந்த மாதிரி நம்ம ஒரு சாயங்கால நேரத்தில் செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பம்தான், உங்களுக்கு எது ஈஸியாக வருதோ அதையை வந்து நீங்கள் செஞ்சிடலாம். அவ்வளோதான். நல்லா உருண்டை பிடிச்சி அப்படியே உள்ள பூரணத்தை வச்சு நீங்கள் வைக்கணுமா அப்படி கூட வச்சுக்கலாம். இப்படி தான் வச்சு சாப்பிடணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையவே கிடையாது. அருமையான ஒரு பூரணம் நம்ம வந்து கேரட் பூரணம் வச்சு செஞ்சிட்டோம். நீங்கள் சாயங்கால நேரம் பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப சுடுது பாருங்கள், செஞ்சு கொடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், தேங்காயில் பருப்பு எள்ளு இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் நம்ம வந்து இந்த மாதிரி பூரண கொழுக்கட்டை செய்வோம். இந்த மாதிரி காய்களை வச்சும் நம்ம வந்து பூரணம் வச்சு நம்ம கொழுக்கட்டை செஞ்சு பிள்ளைகளுக்கு ஸ்நாக்காக கொடுக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது காய் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது.